சொல்ல முடியுது. அதனாலதான் அறிவை பகிர்ந்துக்க முடியுது. அதனாலதான் பெரிய பாதுகாப்பு வளையத்தை உருவாக்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய வளங்களை பகிர்ந்துக்க முடியுது. அதனால மட்டும்தான் மனிதனால பூமியையும் தாண்டி மற்ற எல்லா உயிரினங்கள் மேலையும் ஒரு பெரிய ஆதிக்கத்தை செலுத்த முடியுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Suba's books in Tamil. நான் சுபா. இந்த சேனல் மூலமா உங்க கூட நான் படிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான புத்தகங்கள்ல இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு என்ன புரிஞ்சுது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். எனக்கு கல்வி கொடுத்த என்னை வளர்த்த தமிழ் சமூகத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு சின்ன நன்றி கடனா, ஒரு சின்ன கைமாறாகத்தான் இந்த சேனலை நான் பார்க்குறேன். ஸோ அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போற புத்தகம் சிமோன் சினக் அவர்கள் எழுதின Leaders Eat Last. தமிழ்ல சொல்லணும்னா தலைவர்கள் கடைசியாகத்தான் சாப்பிடுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஜானி பிராவோ அப்படின்னு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விமானப்படை வீரர். இவர் வந்து ஒசாமா பின் லாடனை பிடிக்கிறதுக்கு நடந்த அந்த ஆபரேஷன்ல ஆப்கானிஸ்தானுக்கு போறார். இவங்க மட்டும் இல்ல, யாருமே வந்து அந்நிய மண்ணில் ஒரு போருக்கு போறோம் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான சவாலான விஷயம்தான். போருங்கிறதே ஆபத்தான சவாலான விஷயம். ஆனா அந்நிய மண்ணில் போய் எதிரியை எதிர்கொள்றதுங்கிறது அதை விட ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு தான் அந்த இடத்த பத்தின புவி சார்ந்த அறிவு, புவியியல் அறிவு அதிகமா இருக்கும். அவங்களுக்கு தான் லோக்கல் மக்களோட சப்போர்ட் இருக்கும். அவங்க வந்து அந்த லோக்கல் பாப்புலேஷனோட, அந்த ஊர்க்காரங்களோட அப்படியே கலந்துருவாங்க. யாரு வந்து போர் வீரன், யாரு வந்து நமக்கு எதிராக சண்டை போட வந்தாங்க, யார் அங்க இருக்கக்கூடிய சாதாரண பப்ளிக் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாயிடும். அவங்க வந்து யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் வந்தாதான் நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனா இந்த சண்டை போடக்கூடிய போகிறவங்க பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கே வேற மாதிரியே இருப்பாங்க. பார்த்த உடனே எளிதா கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய படைபலம், ஆட்களின் எண்ணிக்கையும் அவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஸோ எப்பொழுதுமே அந்நிய மண்ணில் சண்டைக்கு போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஆபத்தான விஷயம். இது அமெரிக்காக்குன்னு இல்லை, யார் யார் கூட சண்டைக்கு போனாலும் எதிரி மண்ணில் நீங்க போய் சண்டை போட்டீங்கன்னா அவங்களுக்கு தான் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல எந்த நாட்டு வீரர்களா இருந்தாலும் சரி, எதை நம்பி அவங்க அங்க போறாங்க அப்படின்னு சொன்னா தான் கூட வரக்கூடிய தன்னுடைய நாட்டை சேர்ந்த சக தோழர்கள், சக சகோதரர்களின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில மட்டுமே அவங்க அந்த போருக்கு போறாங்க. இப்ப நாம ஜானி பிராவோவோட கதைக்கு வருவோம். இவர் வந்து போர் விமானத்தை ஓட்டிக்கிட்டு ஆப்கான் ஆப்கானிஸ்தானுக்கு போறாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே மேகமூட்டமா இருக்கு. ஒரு பத்து அடிக்கு மட்டும்தான் அவருக்கு விசிபிலிட்டி இருக்கு. அதை தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குங்கிறதே அவரால் பார்க்க முடியல. ஆனா இவருக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியும். அது என்னன்னா, கீழே இருக்கக்கூடிய தன்னுடைய நாட்டை சேர்ந்த வீரர்கள், தன்னுடைய சக சகோதரர்கள் தன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில தான் அங்க கீழே நிக்கிறாங்க. அவங்க அவங்க எண்ணிக்கையில சொற்பமானவங்களா இருக்காங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களும் சொற்பமானதா இருக்கு. அப்புறம் அவங்க யாருங்கிறத அங்க எல்லாராலையும் கண்டுபிடிச்சு ஈஸியா தாக்குதல் நடத்திட முடியும். ஸோ அவங்க பெரிய உயிர் ஆபத்துல இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, அமெரிக்க போர் விமானம் வரும், அவங்க எதிரிகள் மேல தாக்குதல் நடத்தினா மட்டும்தான் தன்னுடைய படைக்கான ஒரு பலம் கூடும், அது மட்டும்தான் அவங்களோட உயிருக்கான ஒரே பாதுகாப்பாக அங்க இருக்கு. இந்த மாதிரியான சமயங்கள்ல ஜானி பிராவோக்கு மட்டும் இல்ல, பொதுவாகவே விமானப்படை வீரர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய கட்டளை அல்லது ட்ரைனிங் என்னன்னா, இந்த சமயத்திலையும் நீங்க போய் விசிபிலிட்டி இல்லாமலே விமானத்தை ஓட்டிக்கிட்டு போய் அங்க சண்டை போடணும், அங்க நீங்க வந்து சப்போர்ட் கொடுக்கணும்னு யாரும் இவருக்கு சொல்லலை. யாரும் இவர் போகலன்னா இவரை கேள்வி கேட்க போறதும் இல்லை. இவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை என்னன்னா, விசிபிலிட்டி இல்லைன்னா நீங்க திரும்பி வந்துருங்க அப்படிங்கிறது தான். அப்ப இவர் கையில இருந்த ரிசோர்ஸ் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்த பொழுது அவங்க எடுத்த வரைபடம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஆப்கானிஸ்தான் எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கான வரைபடம் மட்டும்தான் இவர் கையில இருக்கு. அதுக்கப்புறம் கீழே அந்த சண்டை நடக்குது இல்லையா, அந்த சண்டையில இருந்து வரக்கூடிய ஆடியோ சிக்னல்ஸ், அங்கிருந்து இருக்கக்கூடிய வீரர்கள் கொடுக்கக்கூடிய சிக்னல்ஸ், இது ரெண்டு மட்டும்தான் இருக்கு. இவர் கண்ணே ஒண்ணுமே தெரியல. எந்த இடத்துல இவங்க நிக்கிறாங்க, தன்னுடைய படை வீரர்கள் நிக்கிறாங்க, எந்த இடத்துல எதிரி படை வீரர்கள் நிக்கிறாங்க, எந்த இடத்துல வந்து மலை இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. இவர் அந்த இடத்துல தாக்குதல் நடத்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி கீழே வரணும். கீழே வந்து அவர் வந்து பாம் போடணும். ஸோ அப்படி பண்ணணும்னா அந்த மாதிரி கீழே வரும்பொழுது ஏதாவது ஒரு மலையில மோதி இவருடைய விமானமே கூட உடஞ்சு போயிடலாம், இவருக்கே பெரிய உயிர் ஆபத்தா முடிஞ்சிடலாம். ஆனா ஜானி நினைச்சு பாக்குறாரு, ஆனா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்கள் என்ன நம்பிதான் அவங்க கீழே நிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இவர் அந்த வெறும் ஆடியோ சிக்னலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கிடைச்ச ஒரு மேப்பையும் மட்டும் வச்சுக்கிட்டு பெரிய ரிஸ்க் எடுத்து கீழே போய் ஒரு தாக்குதலை தொடுக்கிறாரு. இவர் அந்த தாக்குதலை தொடுத்ததுக்கு அப்புறம் கீழே இருந்து எந்த சத்தமுமே இல்லை, எந்த ஆடியோ சிக்னலுமே இல்லை, ரெண்டு பக்கமும் அப்படி அமைதியாயிடுச்சு. சில வினாடிகள் இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இப்ப இவர் தாக்குதலை ஒரு அனுமானத்துலதான் தொடுத்திருக்காரு. ஒருவேளை இவர் தன்னுடைய படை வீரர்கள் மேலேயே கூட தாக்குதல் நடத்திருக்கலாம். ஸோ அப்படி இருந்திருந்தா அது எப்பேற்பட்ட ஆபத்தா இருந்திருக்கும். இருந்தாலும் அவர் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்து இதை பண்ணியிருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே இருந்து குட் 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 ஹிட்ஸ் அப்படின்னு அவருடைய கமாண்டோ வந்து ரேடியோல சிக்னல் கொடுக்குறாரு. தன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம தன்னோட உயிரை பணயம் வச்சு ஜானி பிராவோ எடுத்த இந்த ஒரு துணிகரமான முடிவுனால அன்னைக்கே அங்கே இருந்த அமெரிக்க படை வீரர்கள் காப்பாற்றப்படுறாங்க. அவங்க திரும்பி வராங்க. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் அவங்க எல்லாரும் வந்து மீட் பண்ணிக்கிட்ட உடனே எல்லாரும் அப்படியே வந்து ஜானியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அவர்கிட்ட பேசுறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க யாருமே ஜானியை இது வரைக்கும் வாழ்க்கையில சந்திச்சதே கிடையாது. இவங்க வேற ஒரு படையில வேற ஒரு இடத்துல பயிற்சி பெற்று இங்க வந்தவங்க, அவர் வேற ஒரு பக்கம் பயிற்சி பெற்று இங்க வந்தவர். அவ இவங்க தரைப்படை வீரர்கள், அவர் வந்து விமானப்படை வீரர்.
இவங்க யாருமே இவரை பார்த்ததே கிடையாது. இவருக்கு இவங்களை பத்தி எதுவுமே தெரியாது, இவங்க பேரும் தெரியாது, இவங்க வெள்ளையா கருப்பான்னு தெரியாது. ஸோ அந் ஆனா இவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, ஜானி மட்டும் இல்லைன்னா நாம இந்த நேரத்துல உயிரோட இருந்திருக்க மாட்டோம்னு. அப்படியே வந்து அவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அன்பை பரிமாறிக்கிறாங்க, எல்லாரும் சந்தோஷமா சேர்ந்து உட்காந்து டின்னர் சாப்பிட்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறமும் ஜானி இவங்களை வந்து வாழ்க்கையில எப்பவுமே சந்திப்பாரா, சந்திக்க போறாது, சந்திக்க போறாரா இல்லையான்னு யாருக்கும் தெரியாது. அவங்கவுங்களுக்கு வேற ஒரு ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துடும், அவங்கவுங்க வேற ஒரு பக்கம் போயிடுவாங்க. இப்படி வாழ்க்கையில இதுவரைக்கும் சந்திக்காத அந்த மனிதர்களுக்காக, இனியும் சந்திக்க போறதில்லை அப்படிங்கிற மனிதர்களுக்காக தன்னுடைய உயிரை பத்தி கவலைப்படாம தன்னோட உயிரை பணயம் வச்சு ரிஸ்க் எடுக்கக்கூடிய இந்த ஜானி பிராவோ மாதிரியான வீரர்கள் எல்லா படையிலையும் இருக்காங்க. அமெரிக்காலையும் இருக்காங்க, இந்தியாலையும் இருக்காங்க, பாகிஸ்தான்லையும் இருக்காங்க, ஈழத்துலையும் இருக்காங்க, இலங்கையிலையும் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான வீரர்கள் எப்படி உருவாகிறாங்க? இப்பேற்பட்ட ஒரு தியாகம், என்னைக்குமே தனக்கு இதுக்கு ஒரு ரிவார்டே கிடைக்க போறதில்ல அப்படின்னு தெரிஞ்சும் கூட யாருமே தன்னை பாராட்ட போறதில்ல, ஏன் யாருக்குமே இந்த கதை தெரியாம கூட போயிடலாம். அப்படி இருந்தும் கூட தன்னோட உயிரை பணயம் வச்சு தன் குடும்பத்தை பத்தி கவலைப்படாம சுயநலம் இல்லாம ஒரு பெரிய உயிர் தியாகத்தை செய்யக்கூடிய மனநிலை இந்த வீரர்களுக்கு எங்கிருந்து வருது? எது இவர்களை இந்த மாதிரியான மனநிலைக்கு தள்ளுகிறது? ஸோ இந்த மாதிரியான தியாக மனப்பான்மை கொண்ட மனிதர்கள்ட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, ஏ என்னப்பா இவ்வளவு ரிஸ்க் எடுத்துட்ட, உன் உயிரை பத்தி கவலை இல்லையா, எப்படி உனக்கு இந்த தைரியம் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாரும் ஒரே ஒரு பதில தான் சொல்லுவாங்க, அவங்களும் எனக்காக இதையே செஞ்சிருப்பாங்க, என் உயிரை காப்பாத்துறதுக்காக என்னுடைய சக தோழர்களும் இதையே செஞ்சிருக்க கூடும், அதனால நான் அவங்களுக்காக செஞ்சேன், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாம் வந்து கிட்டத்தட்ட போரையே பல தலைமுறைகளா பார்க்காத ஒரு சமூகம். நமக்கு இந்த மாதிரியான மனிதர்களோட பழகக்கூடிய வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருந்திருக்கலாம். ஆனா இந்த இராணுவத்துல மட்டும் இல்ல, நம்மளோட அலுவலகத்துல, நம்மளோட குடும்பத்துல, நம்மளுடைய நெய்பர்ஹுட்ல, நம்மளுடைய நண்பர்கள் குழுவுல இந்த மாதிரி மற்றவர்களுக்காக, அதாவது மற்றவர்களுடைய நலனை முன் வச்சு தன்னோட நலனை பின்னாடி வச்சுக்கிட்டு சுயநலம் இல்லாம பெரும் தியாகங்களை பண்ணக்கூடிய மனிதர்களை நாம எல்லா நாளும் பார்த்துட்டு தான் இருந்திருப்போம். நீங்களும் நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க. Great leaders make great teams. அது என்ன கிரேட் லீடர்? அது என்ன சிறந்த தலைவர்? சிறந்த தலைவர்னா யாரு? அவருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான குணம் என்ன? அதை பத்தி ஆத்தர் இன்னொரு முக்கியமான இதுல இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற எல்லாமே வந்து கற்பனை கதைகள் கிடையாது, நிஜத்துல நடந்த விஷயங்கள் தான். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்றாரு. மைக் அப்படின்னு ஒரு ஃபேக்டரி ஒர்க்கர்.
அவர் வந்து ஃபேக்ட்ரியில வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க யாராவது நீங்க என்ன மாதிரி வேலை செய்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் இப்படிதான் சொல்லுவார். காலங்காத்தால நாங்க எல்லாரும் ஃபேக்ட்ரிக்குள்ள போயிடுவோம். போன உடனே அங்க ஒரு பெல் அடிக்கும். பெல் அடிச்ச உடனே வந்து நாங்கெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பெல் அடிக்கும். அது அப்போ நாங்க போய் பாத்ரூம் போயிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் திருப்பியும் அதே வேலையை செஞ்சுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் திருப்பியும் பெல் அடிக்கும். அப்போ ஒரு அரை மணி நேரம் போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம். சாப்பிடும் பொழுது என் கூட இருக்கவங்களோட நான் பேசிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் திருப்பியும் வேலை ஆரம்பிச்சிரும். திருப்பியும் பெல் அடிக்கும் பொழுது எங்களுக்கு ஈவினிங் டீ கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு திருப்பியும் வேலை செஞ்சுட்டு இருப்போம். திரும்பியும் பெல் அடிச்சதுடனே வேலையை நிறுத்திட்டு வீட்டுக்கு போயிடுவோம். இதுதான் எங்களுடைய ஒரு நாள் அப்படின்னு டிஸ்கிரைப் பண்ணுவார். மைக்கோட ஃபேக்டரிக்கு ஒரு புது மேனேஜர் ஒருத்தர் வர்றாரு. பாப் அப்படின்னு பேர் அவருக்கு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா மற்ற எந்த மேனேஜர்ஸ்க்கும் இது வரைக்கும் இருந்த எந்த தலைவர்களுக்கும் இல்லாத ஒரு முக்கியமான தனித்துவமான மேஜிக்கலான குணம் ஒண்ணு அவர்கிட்ட இருக்கு. அது என்னன்னா அதுதான் காது கொடுத்து கேட்கிற குணம். அவர் ஒரு ஆக்டிவ் லிசனர். அவர் என்ன பண்றாரு, அந்த கம்பெனில இருந்து ஒரு புது பையனை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசுறாரு. அந்த பையன் வந்து இப்பதான் அந்த கம்பெனி அந்த ஃபேக்டரியில இருந்து வேற ஒரு ஃபேக்டரிக்கு ட்ரைனிங்காக போயிட்டு வந்த ஒரு புது பையன், சின்ன பையன், ஒரு இள இளம் வயசு பையன். கூப்பிட்டு என்னப்பா எப்படி போயிட்டு இருக்கு, கம்பெனிலாம் எப்படி போயிட்டு இருக்கு, உன் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கா, சௌரியமா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அந்த பையன் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இந்த கேள்விக்கு நான் உண்மையான பதில சொல்லிட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு இங்க வேலையே இருக்காது அப்படின்னு சொல்றான். உடனே இவர் சொல்றாரு, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு என்ன தோணும் சொல்லணும்னு தோணுதோ அதை சொல்லு, உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இந்த இங்க நீ பேசுற விஷயத்தினால எந்த பிரச்சனையும் உனக்கு வராம நான் பாத்துக்கிறேன். அப்படி உனக்கு ஏதாவது மீறி போய் பிரச்சனை வந்ததுன்னா நீ உடனே என்கிட்ட டைரக்டா வந்து பேசு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பையன் சொல்றான், இந்த ஃபேக்டரிக்குள்ள நாங்க காலங்காத்தால வந்து உள்ள நுழையிறோம் இல்லையா, அந்த நிமிஷத்துல இருந்து எங்களுடைய அடிப்படை உரிமையே போயிட்டதாக நான் வந்து ஃபீல் பண்றேன். அந்த நிமிஷத்துல இருந்து நாங்க எங்களை யாருமே மனுஷங்களை பாக்குறது இல்ல, இங்க இருக்கக்கூடிய மெஷின்ஸோட நாங்களும் ஒரு மெஷின், அவ்வளவுதான். எங்களை பார்த்துக்கக்கூடிய முக்கியமான சூப்பர்வைசர் என்னன்னா அந்த கடிகாரம் தான். அந்த கடிகாரம் வந்து எங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும், வழி நடத்திக்கிட்டே இருக்கும். அது எப்ப சொல்லுதோ அப்பனா நாங்க பாத்ரூம் போகணும், எப்ப சொல்லுதோ அப்பதான் நாங்க சாப்பிடணும், எப்ப சொல்லுதோ அப்பதான் நாங்க பேசணும், எப்ப சொல்லுதோ அப்பதான் நாங்க சிரிக்கணும். ஸோ அடிப்படையா நாங்க ஒரு மனிதர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி இங்க ட்ரீட் பண்ணப்படுறதை நான் பாக்குறேன். ஆனா அதே நேரத்துல இந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யறாங்க இல்லையா, அந்த கிளரிக்கல் ஒர்க் பண்றவங்க, அக்கௌண்டிங், என்ஜினியரிங், என்ஜினியர்ஸ், அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் மனுஷங்க. அவங்க எந்த நேரம் வருவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச நேரத்துக்கு போய் டீ குடிக்கலாம், அவங்களுக்கு பிடிச்ச நேரத்துக்கு பாத்ரூம் போகலாம், அவங்களுக்கு பெல்லெல்லாம் எதுவும் கிடையாது. அவங்களும் வேலை தான் செய்யறாங்க, இவங்களும் வேலை தான் செய்யறாங்க. ஆனா அவங்களுக்கு பெல்லெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல வந்து அந்த இடத்துல ஒரு பே ஃபோன் இருக்கும். ஸோ அந்த ஆஃபீஸ் ஃபோனுக்கு வந்துட்டு அவங்க அந்த ஆஃபீஸ்ல வேலை செய்யறவங்க எப்ப வேணா அந்த ஃபோனை எடுத்து பேசலாம். ஸோ அவங்க வீட்டுக்கும் பேசலாம், வேற யாருக்கு வேணாலும் பேசலாம். ஏதாவது வீட்டுக்கு பிரச்சனை, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களாம் பேசலாம். ஆனா இந்த தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, ஃபேக்டரி ஒர்க்கர்ஸ், இவங்க வந்து பேச முடியாது. இவங்க போய் அந்த ஆஃபீஸ்ல இருக்கிற யாரோ ஒருத்தர்கிட்ட பர்மிஷன் வாங்கி என்ன காரணம், எதுக்காக பேசுறேங்கிறதெல்லாம் சொல்லி, அதாவது இவங்களோட பர்சனல் லைஃப் பத்தி ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்கி தான் ஃபோன் பேச முடியும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஸ்டோர் ரூமில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துட்டு வந்து இவங்க அந்த ஃபேக்ட்ரிக்காக யூஸ் பண்ணணும். ஸோ இவங்க தான் அந்த பொருளை வச்சு வேலை செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்க போய் அங்கேருந்து ஏதாவது எடுக்கணும்னா அந்த ஸ்டோர் ரூம் எப்பவுமே பூட்டி தான் இருக்கும். ஆஃபீஸ்லேருந்து யாராவது ஒரு கிளர்க்கோ ஒரு அக்கௌண்டன்ட்டோ அவங்கக்கிட்ட போய் சொல்லி அவங்க சாவி எடுத்துகிட்டு வந்து திறந்து எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் திருட மாட்டாங்க, அவங்களாம் ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ஃபோனை சரியாக தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் மட்டும் திருடிட்டு போயிடுவாங்களா, இவங்க மட்டும் எல்லா தவறும் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தை தானே அது கொடுக்குது. அப்போ இந்த பையன் வந்து இதெல்லாம் சொல்றாரு. இதை கேட்ட உடனே இவர் வந்து ஒரு மீட்டிங் ஒன்று ஆர்கனைஸ் பண்றார். அந்த மீட்டிங்ல இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அவர் நீக்கிறார். அதாவது அவங்க தொழிலாளர்களும் அந்த கிளரிக்கல் ஒர்க்கர்ஸை போலவே ஆஃபீஸ் போனால் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம், அவங்க யார்கிட்டயும் பர்மிஷன் கேட்க தேவையில்லை. அவங்களுக்கு தேவையான அந்த பிரேக் டைம் எதுங்கிறத அவங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஸோ பிரேக் டைம்ங்கிறது எப்போவுமே யாருக்குமே வந்து இனார்மஸாக பிரேக் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது. நான் அஞ்சு மணி நேரம் பிரேக் எடுத்துக்கிறேன்னு யாரும் சொல்ல முடியாது. ஸோ பதினஞ்சு நிமிஷம் பிரேக்னா அந்த பதினஞ்சு நிமிஷம் பிரேக் எப்போங்கிறத நானே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி அந்த ஸ்டோர் ரூம் ஆக்சஸ் அது வந்து இனிமேல் பூட்டி இருக்காது. அதை எப்படி ஆஃபீஸில் இருக்கிறவங்க ஆக்சஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்களும் ஆக்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அறிவிப்பை செய்கிறாரு. பேசிக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய மற்றவர்களை போலவே இந்த தொழிலாளர்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை சொல்றார். ஸோ எந்த தலைவர் தன் கூட இருக்கிறவங்கள சக மனிதனாக, அவர்களும் உணர்வும் உயிரும் உள்ள மனிதர் தான் அப்படின்னு பார்க்குறாங்களோ அந்த இடத்துல வேலை செய்யக்கூடியவங்க அவங்களும் தன்னுடைய உயிர் உணர்வுகள், தங்களுடைய முழுமையான அறிவு, முழுமையான செயல்திறன் எல்லாத்தையும் அந்த தலைவருக்காகவும் அந்த குழுவுக்காகவும் அர்ப்பணிக்க தயாரா இருப்பாங்க. அடுத்ததா அந்த மேனேஜர் பாப் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை அறிமுகப்படுத்துறார். அதுதான் சிக் பேங்க். நீங்க சிக் பேங்க் இருக்கிற இடத்துல வேலை செஞ்சிருக்கீங்களான்னு தெரியல. நான் வேலை செய்யற இடத்துல சிக் பேங்க் இருக்கு. சிக் பேங்க்னா என்னன்னா, இப்ப எந்த கம்பெனியா இருந்தாலும் கவர்மெண்டா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான லீவு தான் நம்ம எல்லாருக்குமே கொடுக்க முடியும். ஓகே, வருஷத்துல பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் மேக்சிமம் நீங்க லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே மனிதர்கள், நமக்கு எப்போ தேவை வரும்னு தெரியாது. நமக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடலாம், ஒரு டிசபிலிட்டி வந்துடலாம், இல்லை வீட்டில் யாருக்காவது வந்து பெரிய பிரச்சனை ஆயிடலாம், நம்ம வீட்டில் கூடவே இருந்து அவங்கள பார்த்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். அந்த நேரத்துல முழுமையா என்னால சம்பளம் இல்லாம ஒரு ஆறு மாசம் என்னால வீட்டுல இருந்து ஒருத்தரை பாத்துக்க முடியுமா? இல்ல எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆறு மாசம் லீவ் எடுத்துக்கிறேன், சம்பளம் இல்லாம இருக்க முடியுமா அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் அது கஷ்டம்தான் இல்லையா? ஸோ அதுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட பாலிசி தான் இந்த சிக் பேங்க். இது இப்போ உலகத்துல பல கம்பெனிகள்ல இது நடைமுறையில இருக்கு. அது என்னன்னா, நமக்கு ஒரு பதினெட்டு நாள் லீவ் இருக்குல்ல, அதுல இருந்து பன்ன-, பத்து, பன்னெண்டு பதிமூணு நாள் லீவ் இருக்கிறதுல இருந்து ரெண்டு நாளை வந்து எல்லாருமே அந்த சிக் பேங்க்கு டொனேட் பண்ணிடுவோம்.
ஸோ யாருக்கு தேவை ஏற்படுதோ, அதாவது இந்த மாதிரி பர்மனண்ட் டிசபிலிட்டி அல்லது அவங்க வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை, அவங்க கண்டிப்பாக வீட்டில் இருந்தே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவங்க இருக்கணும், ஏன் ஆறு மாதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்படும் பொழுது அவங்க அங்கே ஒரு கமிட்டி இருக்கும். ஸோ அந்த கமிட்டியில் மெம்பர்ஸாக அந்த ஒர்க்கர்ஸ் யாரெல்லாம் சிக் பேங்க்கு கா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் இருப்பாங்க. அவங்க பார்த்து இவாலுவேட் பண்ணி, ஓகே நீ ஆறு மாதம் லீவ் எடுத்துக்கோ, ஆறு மாதம் சம்பளத்தோட கூடிய விடுமுறையை அவங்க எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்னா, நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நாளாக அவங்களுக்கு டொனேட் பண்ணுறோம். ஸோ இது பெரிய கம்பெனிக்கும் பெரிய நஷ்டம் கிடையாது, நமக்கும் அது பெரிய நஷ்டம் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர், சக மனிதர், அவர் என்னோடவர், அவர் என்னோட சகோதரர், அவர் என்னுடைய குழுவை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவரை பாதுகாக்க வேண்டிய, அவருக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்க வேண்டிய, அவருடைய வாழ் வாழ்வின் நலனை கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கும் இருக்கு, கம்பெனிக்கும் இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அந்த மாதிரியான நேரத்துல நாம் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணா யாரு கீழே விழுறாங்களோ அவங்கள கை தூக்கி விட முடியும். ஸோ அப்படி ஒரு விஷயத்த அவர் தான் முதல்ல அறிமுகப்படுத்தினார். Hello Moto. So பொதுவாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது மெசேஜ் என்னன்னா ஒன்னே ஒன்று தான். என் கூட ந வந்து வேலை செய்கிறவன் வந்து பணங்காய்ச்சி மரம் கிடையாது, என் கூட வேலை செய்கிறவன் இன்னொரு மிஷின் கிடையாது, என் கூட வேலை செய்கிறவன் ஒரு சக மனிதன், ஒரு சகோதரன் அப்படிங்கிற அந்த உணர்வு தான். ஸோ அந்த உணர்வை எந்த தலைவர்கள்லாம் ஏற்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களும் அதே உணர்வோட வேலை செய்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியோடைய ஃபர்ஸ்ட் கேஸ் ஸ்டடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானம் வந்து அஞ்சு மில்லியன் டாலர்லேருந்து தொண்ணூத்தஞ்சு மில்லியன் அமெரிக்கன் டாலராக வளர்ச்சி அடைஞ்சது அந்த ஒரு வருஷத்துல. ஆனா அவரு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாருன்னா, ம-, பணங்கிறது வந்து ஒரு செகண்டரியான விஷயம், பணம் சேர்க்கறதுக்காக தான் இங்க மனிதர்கள்லாம் வேலை செய்யறாங்கன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. இங்க வேலை செய்யக்கூடிய மனிதர்களுடைய நலன் வந்து முக்கியமானதா இருக்கும் பொழுது நாம செய்யக்கூடிய ப்ராடக்ட்டும் சிறப்பானதா இருக்கும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்களோட பெஸ்ட்டை தான் அந்த இடத்துல கொடுப்பாங்க. எல்லாருமே அவங்களுக்கு வரக்கூடிய சிறப்பான சிந்தனைகளை பயம் இல்லாம பகிர்ந்துக்குவாங்க. அப்போ நம்மளுடைய ஒர்க் கல்ச்சர், அந்த என்வாயன்மெண்ட்டே மேலே போகும். அது மேலே போக போக நம்ம, நம்ம கம்பெனியும் வளர்ச்சி அடையும். அந்த கம்பெனி வளர்ச்சி அடையும் பொழுது நாமளும் வளர்ச்சி அடைவோம் அப்படிங்கிற புரிதலும் தெளிவும் அங்க வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே இருக்கணும். அப்போ ஒரு கிரேட் லீடருக்கான ரெண்டாவது முக்கியமான குவாலிட்டி இந்த குரூப் கோஆபரேஷன், கொலாபரேஷன். இந்த ஒருங்கிணைந்து எல்லாரும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய அந்த தன்மையை அவரால் அந்த இடத்துல வளர்க்க முடியுதா இல்லையா அப்படிங்கிறது தான். மூணாவது முக்கியமான குவாலிட்டி என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி, மெரைன் கடல் படைக்கு ஆள் எடுக்கும் பொழுது அவங்க எந்த திறமையின் அடிப்படையில ஆளை எடுக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பேசிக்கா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கா, அவங்களுக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்கா, அவங்களுக்கு குதிக்க தெரியுமா, ஓட தெரியுமா, நீந்த தெரியுமா, அதெல்லாம் கண்டிப்பா பார்ப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமா அவங்க பார்க்கக்கூடியது என்னன்னா, அந்த குழுவோடு இணைந்து செயல்படக்கூடிய அந்த மனப்பான்மையும் அந்த செயல்திறனும் இவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான். ஏன் அந்த குழு மனப்பான்மை அவ்வளவு முக்கியம் அப்படின்னு பார்த்தா, இந்த ஏன்ஷியன்ட் கிரே கிரீஸ்ல, கிரேக்க நாட்டுல பாத்தீங்கன்னா ஸ்பார்டன்ஸ் அப்படின்னு ஒரு போர்ப்படை இருந்தது. அது உலகின் பலராலும் அந்த காலத்துல ரொம்ப அஞ்சப்பட்ட ஒரு போர்ப்படை. அவங்களுடைய வீரமும் அவங்களுடைய வெற்றிகளும் பெரிதாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அந்த போர்ப்படையில இருந்த வீரர்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் வச்சிருப்பாங்க. ஒண்ணு தலையில ஒரு கவசம் வச்சிருப்பாங்க, இன்னொன்னு அந்த கையில ஒரு கவசம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ தலையில ஒண்ணு, கையில ஒண்ணு. அவங்களுடைய ஆயுதத்தை தாண்டி ரெண்டு கவசங்கள் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ தலையில இருக்கிறது அவங்கள பாதுகாக்கிறதுக்கான ஒரு கவசம். இவங்க போருக்கு போகும் பொழுது, போர்ல ஈடுபடும் பொழுது பாத்தீங்கன்னா தன்னுடைய தலை கவசத்தை ஒருத்தர் தவற விட்டுட்டா கூட பரவாயில்ல, ஆனா தன் கையில இருக்கக்கூடிய கவசத்தை ஒருத்தன் பிடிய விட்டுட்டான் அப்படின்னு சொன்னா அந்த வீரனை அந்த கூட இருக்கக்கூடிய சக வீரர்கள் சேர்ந்து ரொம்ப ஷேம் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய குழுவில இருந்தே விலக்கி வச்சு பெரிய தண்டனைகளை கொடுப்பாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, தலைக்கவசம்ங்கிறது ப்ரைடு இல்லையா, பெருமை இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை. தலைக்கவசம்ங்கிறது அவனுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த அந்த வீரர் வந்து பயன்படுத்தக்கூடிய விஷயம். ஆனா கையில இருக்கக்கூடிய கவசம் தான் எல்லாரும் சேர்ந்து நின்று தன்னுடைய பின்னாடி இருக்கக்கூடிய வீரர்கள் மேலையும் ஆயுதங்கள் விழாம பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நீங்க உங்க தலை கவசத்தை கூட தவற விடலாம், ஆனா உங்க கையில இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த கவசத்தை நீங்க தவற விட்டீங்கன்னா உங்க குரூப்பை நீங்க ஃபெயில் பண்றீங்கன்னு அர்த்தம், அவங்க மேல உங்களுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம். ஸோ எல்லாரையும் நீங்க ஒரு ஆபத்துல கொண்டு போய் நிறுத்துறீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் கையில இருக்கக்கூடிய கவசத்தை த தவற விடக்கூடிய வீரர்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகள் வழங்கப்படும். அப்போ அந்த பாதுகாப்பு வளையத்தை யாரு பலமா வச்சிருக்காங்களோ அவங்க ஒரு சிறந்த தலைவர். ஸோ ஏன் இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இந்த நேவில இருக்கு, ஏன் இந்த ஸ்பார்டன்ஸ் கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு கல்ச்சரை கிரியேட் பண்றாங்க. என்ன கல்ச்சர்? என் கூட இருக்கக்கூடிய ஒருத்தர் என்னுடைய பாதுகாப்புக்காக நிற்பான், அவனை நம்பி நான் போகலாம், he has he had my back அப்படின்ற ஒரு கல்ச்சர் அந்த இடத்துல இருக்கு. ஸோ அந்த கல்ச்சர், அந்த ஒரு மனநிலை, அந்த அந்த இடத்துல நிலவக்கூடிய அந்த மனப்பான்மை தான் அந்த குழுவை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு வளையம். அப்ப இந்த பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தக்கூடியவர் யாரோ அவர்தான் சிறந்த தலைவர். நம்ம பாத்தீங்கன்னா ஒரு குழுவுல இருந்தாலும், நம்ம வீடா இருந்தாலும் சரி, ஊரா இருந்தாலும், நாடா இருந்தாலும், கம்பெனியா இருந்தாலும், எப்பொழுதுமே வெளியில இருந்து ஆபத்துகள் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். வெளியில இருக்கக்கூடிய ஆபத்துகளை நாம எப்பொழுதுமே எல்லா காலத்துலயும் யாரா இருந்தாலும் நாம ஏதாவது ஒரு விதமான ஆபத்துகளை எதிர்கொண்டுகிட்டே தான் இருக்கோம். ஆனா அதுவும் போக நம்ம இருக்கக்கூடிய அந்த குழுவுல இருந்தே நமக்கு எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம், யார் வேணாலும் நம்ம காலை வாரி விட்டுடலாம், யாரை வேணாலும் நம்மள ஷேம் பண்ணிடலாம், யார் வேணாலும் நம்ம எப்ப தோத்து போவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்ததுன்னா அதுதான் மனிதனுக்கு இருக்கிறதுலே பெரிய ஸ்ட்ரெஸ். அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய முழுமையான செயல்திறனோட செயல்படவே முடியாது. அப்போ இந்த குழு எனக்கு பாதுகாப்பானது, இந்த குழு என் கூட இருக்கும், இந்த குழு எனக்கு சப்போர்ட் பண்ணும், என் லீடர், என்னுடைய தலைவர் என்னுடைய தேவைகளை தெரிஞ்சவர், அவரை நான் நம்பலாம், நான் இந்த குழுவோட கோஆப்ரேட் பண்ணலாம், அவங்க என் கூட கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை, அந்த ஒரு நம்பிக்கை மனிதர்களுக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் அவங்க தன்னுடைய குழுவுக்காகவும் இவங்க என்னோடவங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்காகவும் செயற்கரிய தியாகங்களை செய்கிறார்கள். அப்போ ஒரு மனிதன்கிறவன் கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாம வெறும் பொது நலத்துக்காகவே மட்டுமே வாழ்ந்துட்டு போயிட முடியுமா? எனக்கு ஒரு சுயநலம் இருக்கணும்ல, இங்க இருக்கிற சாப்பாட்டை வந்து நான் எடுத்து சாப்பிடணும், வெளில யாரோ என் நாட்டுல எங்கேயோ ஒருத்தர் பசியோட இருப்பாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி டெய்லி நான் கொண்டு போய் கொடுத்துட்டே இருந்தேன்னா நானே செத்துருவேன். ஸோ சுயநலமே கொஞ்சம் கூட இல்லைன்னா நாம சீக்கிரமா செத்துருவோம். ஆனா சுயநலம் மட்டுமே நம்மளுடைய குணமா இருந்ததுன்னா நம்மளோட டீம் செத்துரும். அப்போ சுயநலம் முக்கியமா பொதுநலம் முக்கியமா? இதை டிசைட் பண்ற ஃபேக்டர் எது? இதுக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் காரணங்கள் இருக்கா அப்படிங்கிறத நாம அடுத்த பதிவுல பார்க்கலாம்.